வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடுக்கு ஒரு செம்மையான நெத்திலி கருவாடை நாங்கள் நல்லா சமைச்சு செம்மையாக ஒரு சாப்பாடு சாப்பிட போகிறேன். நெத்தியில் பாருங்கள், நம்ம காயம் போடும் போது நம்ம கடை தண்ணியில் நல்லா உரசி, இதில் வந்து செவுள் இருக்குங்க, பொடி பொடி செவுள். நம்ம நல்லா உரசி வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு காயப்பட்டால் ஒரு நாள் காய்ச்சல் தாங்க இந்த கருவாடு. இந்த கருவாட்டை வந்து தலையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சுத்தமாக கொஞ்சம் வெந்நீரில் வச்சு அலசி எடுத்துட்டு அப்புறம் ரெண்டு தண்ணி வச்சு அலசிக்கிடுவோம். அலசி வச்சுக்கிட்டு நம்ம நெத்திலியை கருவாடை செம்மையாக சமைங்க. அந்த வாசத்துக்கும் அந்த கருவாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் நெத்திலி எடுத்திருக்கேன். இன்றைக்கி எங்களுக்கு சாப்பாடு தயிர் ரசத்துக்கு நெத்திலி பொரியல் செம்ம டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் தயிரில் வந்து ரசம் போடுறது ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. இப்போ நான் தயிரை வந்து பாருங்க ஒரு பாத்திரத்தில் எடுத்து இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். அரை லிட்டர் தயிர் வாங்கினோம் ரசத்துக்கு. இந்த அளவு தண்ணியை ஊற்றி நல்லா தயிரை கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் தாளிப்புக்கு வந்து வத்தலும் கடுகையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சு நம்ம சூடு ஏற்றிக்கிருவோம் எண்ணெயை. இப்போ இந்த வத்தலையும் கடுகையும் தாங்க நம்ம வச்சு தாளிக்க போகிறோம். கருகப்பிலை இன்னைக்கு கடைக்கு போனோம், கருகப்பிலை வாங்க மறந்தாச்சு. இப்போ நம்ம தயிரை கடைஞ்சி வச்சிருக்கோம், இதை அப்படியே தாளிச்சு விட்டுருவோம். அவ்வளோ தாங்க தயிர் ரசம். இறக்கி வச்சுட்டு இனிமே நம்ம கொஞ்சோண்டு வெந்நி போட்டுக்கிருவோம். ஏண்டா நெத்திலி கருவாடுல உள்ள அசடு வந்து போயிரும், அதனால நம்ம வெந்நியை சுட வச்சுக்கிருவோம். இப்போ பாருங்க, லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோம். ஏற்கனவே நான் உப்பு கடையில் லைட்டாக உப்பு போட்டிருக்கிறேன். நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிருவோம். இதாங்க தயிர் ரசம், ஒரு செம்மையான ஒரு டேஸ்டானது. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா தயிரை கடைஞ்சி நல்லா நாங்கள் ஒரு தயிர் ரசம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நெத்திலியை வந்து உங்களுக்கு காட்டி க்ளீன் பண்ணிக்கிருவோம். இப்போ பாருங்க, நெத்திலி கருவாட்டை நான் எடுத்து எப்படி ஆயிரன்னு பாருங்க. தலைப்பகுதியிலேருந்து இப்படி பிச்சுக்கேண்டா வந்துடும். வால் பகுதி இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வால் பகுதி. இந்த வால் பகுதி இப்படி பிடிச்சிட்டு ஒரு திரு திருக்குனா வந்துடும். இந்தா பாருங்க, நான் வெந்நீரில் தான் போட்டுக்கிட்டு இருக்க போகிறேன்.
பாருங்க, இப்படி தான் நெத்திலி கருவாடு நீங்கள் வாங்கினீங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணணும். சூப்பராக வந்துருங்க. ஐயா வந்து சவுண்டு கொடுங்கன்னு தூக்கவா. இப்போ பாருங்க, நான் கருவாடு பொரிக்கிறதுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு நேரம் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதான் வண்டியை தள்ளிட்டு போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லா பேருமே நாங்கள் தண்ணி எடுப்போம். பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க தண்ணி தூக்கிட்டு போகிறாங்க. கருவாடு ஃபுல்லாக உரிச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, நிறத்தை பாருங்க. வெந்நி இளம் சூடு வச்சு வெந்நி போடுங்க. அதில் உள்ள மாங்காய் பாருங்க, எப்படி அந்த மாங்கு போனோடனே நம்ம இன்னும் 3 தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கிறோன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்க கருவாடு பார்க்க. நல்லா அந்த வெந்நி தண்ணியில் ஊறணுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கசடை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை ஃபுல்லாக நம்ம வேஸ்ட்டு, இதை ஃபுல்லாக நம்ம தூர போட்டுற வேண்டியதுதான். பாருங்க, வெந்நி தண்ணியில் நான் கருவாட்டை ஊற போட்டிருந்தேன். எவ்வளோ மாங்கு போயிருக்குன்னு பாருங்க. அடுத்தது நம்ம பச்சை தண்ணியில் ஊற்றி அலசி நல்லா எடுத்துக்கிற வேண்டியதுதான். நான் கருவாடு அள்ளும் போதே தெரியும் வெந்நி தண்ணீருக்கு எவ்வளோ மாங்கு போயிருக்கு அப்படின்னு பாருங்க. இது தாங்க வெந்நி தண்ணியில் உள்ள மாங்கு. நல்லா துப்புரவாக நம்ம நல்லா கழுவி அலசி எடுத்துக்கிறணும். அப்போ தான் அந்த வெடுக்கு தன்மை போகும். சூடேறிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருவோம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளியும் மிளகாவையும் சேர்த்துக்கிருவோம். தக்காளியும் மிளகாயும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அம்மியிலேயே நச்செடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறட்டும், வதக்கி விட்டுக்கிருவோம். பாருங்க, இஞ்சி பூண்டு போடவும் அந்த நம்ம தாளிப்பில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம் பாருங்க. அதோட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டையும் அம்மியில இடிச்சு போட்டிருக்கிறோம். அது செம்மையான ஒரு பச்சை வாடை போன உடனே அந்த வாசத்தை பாருங்க, செம்மையான ஒரு மணங்க. இப்ப நம்ம இதோட கருவாட்டை சேர்த்துக்கிருவோங்க. கருவாடுக்கு வந்து நம்ம கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவாடு அரை வேக்காடாக வந்துட்டு இப்போ நம்ம தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இப்போ நெத்திலி கருவாடுக்கு வந்து நம்ம பொரிக்கிற பொடியை சேர்த்துக்கிருவோம்.
பாருங்க, நல்லா கம கமண்டு வாசத்தோட இருக்குது. அங்கே வரைக்கும், பக்கத்து வீடு வரைக்கும் நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோ ஒரு செம்மையாக இருக்கும். இந்த மெத்தடுக்கு நீங்களும் எந்த கருவாடு கிடைச்சாலும் இந்த மெத்தடுக்கு நீங்கள் சமைச்சு பாருங்க. உண்மையிலே செம டேஸ்ட்டு, ருசியாகவும் இருக்குங்க. இப்போ இறக்கிடுவோம் கருவாட்டை.
அண்ணன் தண்ணிக்கு போயிட்டு வந்துருச்சு. மதினியும் குடம் தூக்க போயிருக்காங்க, தூக்கிக்கிட்டு வராங்க.
நல்லாதாம்மா இருக்கு தண்ணி. தண்ணிக்கு போயிட்டு வந்தாங்க. இப்போ குடத்தை தூக்கிட்டு வந்தோம். இன்னும் குடம் இருக்கு, போய் தூக்கிட்டு வரோம். இப்போ பாருங்க, நாங்கள் தயிர் ரசம் ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் கருவாட்டு பொரியல் ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இங்கிட்டு. அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் தயிர் ரசம் போட்டிருக்கோம். கொண்டா மகேஷ். நல்லா இருக்கும்ல தயிர் ரசத்துக்கும் கருவாட்டு பொரியலுக்கும். ஒவ்வொரு ஆளாக பாஞ்சு பாஞ்சு வராங்க.
வாங்கோலியம்மா.
மதிய சாப்பாடு பாருங்க, தயிர் ரசமும் கருவாட்டு பொரியலும். செம்மையான ஒரு ருசியான நெத்திலி கருவாடு தாங்க. அதுக்கு தயிர் ரசம் ரெடி பண்ணுங்க, செம்மையாக இருக்குங்க.
இதான் நெத்திலி கருவாடு.
எங்கள் முகேஷுக்கு நெத்திலி கருவாடு தான் ரொம்ப பிடிக்கும். அதை விரும்பி சாப்பிடுவார்.
காரம், உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. செமையான ருசி. கருவாட்டுக்கும் ரசத்துக்கும் செம்மையாக இருக்குது. இப்போ அவங்க எல்லாத்துட்டையும் கேளுங்க, நீங்களே கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா மகேஷு? உனக்கு சொல்லவே வேண்டாம், நெத்திலி கருவாண்டா விட மாட்டேன். என்ன மகேஷே? அதானே.
நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துட்டு பாருங்க கருவாடு. நல்லா ருசியாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நல்லா தயிருக்கு இருக்குது, சூப்பராக இருக்குது.
தயிர் கிடையாது, தயிர் ரசம்.
தயிர் ரசம்.
எப்படினாலும் தயிர் தானே.
இந்த ரசத்துக்கும் கருவாடுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைகளுக்கோ நீங்களோ சமைச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே வேறு லெவல் தாங்க டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க.